ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஆராதனை விழா, மத்திய ஆராதனை நெருங்கிவிட்டது. ஆகஸ்ட் 11. நாம் பல பதிவுகளாக சொல்லி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய எந்த தேவைகளாக இருந்தாலும் இந்த ஒரு நன்னாளில் அவரை நாம் மன நிறைவாக, மனமாற, தூய்மையான நெஞ்சத்துடன் அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யும்பொழுது நிச்சயமாக அன்றைய நாளிலிருந்து, இந்த ஆகஸ்ட் 11 அன்றைய நாளிலிருந்து உங்களுக்கான விடிவு காலம் நிச்சயம் துவங்கும். ஒரு குருவிடம்தான் இருக்கிறது நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய சிக்கல்களையும் தீர்த்து வைப்பதற்குண்டான அந்த சாவி. அடிக்கடி நான் இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்கேன். ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகளை நாம் அவரிடம் சமர்ப்பிக்கும் போது நிச்சயமாக அவருடைய அருளும் அனுகிரகங்களும் நமக்கு வாய்க்கப்பெறும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. பக்தர்களுக்கு, அதாவது மனிதர்களுக்கு அருளாசி கொடுக்கவும் நல்வழி நடத்தவும் அவர்களை ஆன்மீக பாதையில் இட்டு சென்று பொருளாதார உயர்வு மட்டும் கிடையாது, அந்த ஞான பாதைன்னு ஒன்று சொல்றாங்க பாருங்க, அறிவின் தெளிவுன்னு ஒன்று வரும்ல. இருக்கிற காலகட்டம் வரை நாம் வந்து பணம் சம்பாதிச்சுட்டு இருப்போம். அந்த உடல்ல வந்து அந்த ரத்தம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குற வரைக்கும் எவ்வளவுதான் சம்பாதிச்சா கூட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அமைதியாக ஒரு இடத்தில் உட்கார வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். நாம் வைத்திருந்த பதவிகள், நம்முடைய படோடோபம், நம்முடைய வீரம், நம்முடைய அந்த ஜபர்தஸ்துன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் வேறு ஒருவிடம் கைமாறும், வேற ஒருத்தர் மாறிடும். நிச்சயமா எல்லா காலகட்டங்களிலும் இதை போன்று இருக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் அமைதியாக உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்ப அந்த நேரத்தில் ஞானத்தை பற்றி தேடி நாம் செல்வதை விட இந்த காலகட்டத்தில் நீங்க குருராஜரை பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கு பொருளாதார உயர்வுகள் மட்டும் இல்லாம இந்த உலக வாழ்வினுடைய புரிதல்கள் எவ்வாறு உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்கு உண்டான வழிவகையும் செஞ்சிருவாருங்க rayaru. ஞான bakthi வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ஞான bakthi வைராக்கியம் கொடுங்க அப்படின்னு கேட்கணும்னு சொல்லுவாங்க. பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சபஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. rayaruடைய ஒரு அற்புதமான அந்த ஸ்லோகம் அப்பண்ணாச்சாரியார் அவர்கள் இயற்றியது. சதுர்வேதி அப்பண்ணாச்சாரியார் அப்படின்னு தான் சொல்லணுமா. அந்த 4 வேதங்களை கரைத்து குடித்தவர் அவர், சதுர்வேதி அப்பண்ணாச்சாரியார். இந்த பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சபஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அது என்னங்க அது? நம்ம வந்து என்ன சொல்றோம்? கல்பக விருட்சம்ன்றோம், காமதேனுன்றோம். கல்பக விருட்சமும் அவரே, காமதேனுவும் அவரே. இந்த காமதேனு கற்பக விருட்சம். காமதேனு அப்படிங்கிறது நம்ம என்னவெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுத்துரும், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கற்பக விருட்சம் அப்படிங்கிறது அந்த கற்பக விருட்சத்தின் கிட்ட போய் நின்று நம்ம மனதால் நினைத்தாலே அதனை கொடுத்து விடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில பெரியவர்கள் வித்வாம்சர்கள்லாம் சொல்லும்பொழுது கூட இது ஏன் ரெண்டு சொல்லியிருக்காங்க அவருக்கு, காமதேனு கற்பக விருட்சம்னுட்டு. காமதேனு அப்படிங்கிறது அது நம்ம வந்து கோமாதாவாக எடுத்துக்கொண்டாலும் கூட அது இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது. நாம் ஒரு வீட்டில இருந்து பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா காமதேனுவாக அவர் அந்த வீட்டிற்கு வந்து அந்த காமதேனு எப்படி தேடின்னு வருமோ அந்த மாதிரி தேடிட்டு வந்து உங்களுக்கு உண்டான அனுகிரகங்களை நீங்கள் கேட்டதை கொடுப்பார். அதாவது எப்படின்னா, அவர் இல்லத்தை நாடி வரும்பொழுது, நீங்க வீட்டிலிருந்தே பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா அவர் உங்க இல்லத்தை நாடி வரும்போது காமதேனுவாக இருக்கிறார். அவரை மந்திராலயத்திற்கோ மடத்திற்கோ சென்று நேரடியாக நாம் பிரார்த்திக்கும் பொழுது அவர் கற்பக விருட்சமாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிச்சயம் இந்த நாளை மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 11. சப்போஸ் சார் நாங்கள் இல்லை லேட்டாக தான் பார்க்குறோம் இந்த வீடியோவை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நிச்சயமாக போயிட்டு அவரை போய் தரிசனம் பண்ணிடுங்க. உங்களுக்கு உண்டான தேவைகளுக்கெல்லாம் ஒரு விடிவெள்ளியாக நிச்சயம் அவர்கிட்ட நாம் செய்ய போற பிரார்த்தனை கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கக்கூடிய கொஞ்ச நாள் நிறைய சொல்லியிருப்பாங்க, இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப காலம் கிடையாது, ரொம்ப காலம்னா ஒரு 60 வயசு இருக்கானா 30 வருடங்கள் தூங்கிய கழித்து விடுகிறோம், 10 வருடங்கள் வந்து பால்ய பருவத்தில் சென்று விடுகிறது, 5 வருடங்கள் வந்து இப்படி போயிடுது அப்படி போயிடுது, எஞ்சி இருப்பது ரொம்ப கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நம்மை சார்ந்தவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எல்லா வந்து குடும்ப பொறுப்புகளையும் அந்த இடத்தில் ஏற்றுக்கொண்ட பாத்திரத்தை செவ்வனே நிறைவேற்ற வேண்டும். அதுதானங்க வேணும். எதுவுமே இல்லை, எந்த பொறுப்புகளும் எனக்கு இல்லைன்னா யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. காலத்தின் சூழ்நிலை, கர்மாவின் அமைப்பு அப்படிங்கிறது உங்களை வந்து ஒவ்வொரு பொறுப்பாளராக நியமித்து விட்டது. இந்த கலிகாலத்துல செவ்வனே நிறைவேற்றப்பட வேண்டும்னா எவ்வளவு போட்டிகள் இருக்கிறது, எந்தெந்த மாதிரியான ரூபங்களில் எல்லாம் மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லாவே போயிருந்தா கூட வலுக்கட்டாயமாக வீம்புக்கு வருபவர்களும் இந்த நாட்டில் இருக்கிறார்கள், முன்னேற விடாமல் தடுப்பவர்களும் இருக்கிறார்கள். அவரவர்களுக்கு ஒவ்வொரு தேவைகள், அந்தந்த தேவைகளுக்கு வலுத்தது வாழும் அப்படின்னு சொல்லிட்டு டார்வினுடைய ஒரு கொள்கை உண்டு. வலுத்தது வாழும், ஏற்றி பிழைப்பவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு அவர் சொல்வார். அதாவது வலுத்தது வாழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலுத்தது வாழும்ன்றதை அடிப்படையாக வச்சு நம்ம யோசிக்கும் போது பார்த்தா அவரவர்கள் முன்னேறுவதற்கு கர்மாவை பற்றி கவலையப்படாமல் எட்டு மிதித்து ஏறிக்கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த கர்ம வினை அப்படிங்கிறது அவர்கள் எங்கு சென்றாலும் எப்படி சென்றாலும் நிச்சயமாக அது விடவே விடாது. கால நேர சூழ்நிலை பார்த்து நிச்சயமாக அவர்களுக்கு என்ன வெகுமதி கொடுக்க வேண்டுமோ, நீங்க நல்லது பண்ணீங்கன்னா இந்தாங்க பிடிங்க நல்லது, தீயது பண்ணீங்கன்னா தீயது, நல்லது தீயதுன்றது நம்மளுடைய பார்வையில் இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அந்த தவறுகளுக்கு உண்டான வெகுமதி பெற்றுதான் ஆக வேண்டும். சிலது உடனே கிடைக்கும், சிலது காலம் கடந்து கிடைக்கும். இதே தான் நம்ம கெட்டதை பற்றி மட்டும் யோசிக்க வேண்டாம். நன்மை செய்யும் பொழுது நீங்க பகவானை பிரார்த்திக்கிறீர்கள், gururajar ஐ அனுதினமும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நேர் செய்யப்படும், மிக சரியான திசையில் கொண்டு செல்லப்படும். தவறான வழிகளுக்கு நீங்கள் செல்வது தடுக்கப்படும். அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசைகளும் உங்களை வழி நடத்தி தரும். அந்த இன்ட்யூஷன் சொல்றாங்க பாருங்க, நாம் ஒன்று யோசிக்கிறோம், இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிக்கும் போது எது நியாயமாக படுகிறதோ அந்த நியாயமான வழியில் தான் நாம் நம்முடைய முடிவுகளை எடுக்கப்பட வேண்டும்.
ஒரு தற்காலிக மகிழ்விற்காக, தற்காலிக சந்தோஷத்திற்காக என்ன வேணாலும் எடுத்துட்டு எப்படி வேணாலும் போயிட முடியாதுங்க. போனால் அதற்குண்டான விலைகளை நாம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் நிச்சயமாக. அதனால குருராஜரை தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நாளை மறக்காம அன்னைக்கு அவரிடம் சென்று பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மடங்களுக்கு செல்லுங்க, இல்லை உங்க வீட்டிலேயே பூஜை பண்ணுங்க. ஒரு சிறப்பு பூஜையாக அன்னைக்கு பண்ணுங்க. அன்னைக்கு அதை செய்து குருராஜரை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து அவரை அமர வையுங்கள். மடத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்யுங்கள். மடத்தை சுற்றி வாங்க, பிரதட்சணம் பண்ணணும். பிரதட்சணம் பண்ணி 8 திக்குகளிலும் விழுந்து வணங்குங்கள். நிச்சயமா அக்கம் பக்கம்லாம் பார்க்க வேண்டாம். இங்கே நம்ம இங்கே விழுந்தா யாருன்னா எதனா சொல்லுவாங்களா, இல்லை யாருன்னா எதனா நினைச்சுக்குவாங்களா, இல்லை பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு இருக்கோமே நமக்கு எதுக்கு இங்கே விழணும், அப்படிலாம் கிடையாது. நம் வழி நமக்கு தான் தெரியும். 8 திக்குகள் விழுந்து கும்பிட்டா யாருன்னா பார்த்து எதனா என்ன நினைச்சுக்குவாங்க அவங்க, அதெல்லாம் கிடையாது. குருராஜா, நான் உங்களை வணங்கி கொண்டிருக்கிறேன். நான் உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்தன், உங்களை நாடி வந்திருக்கிறேன். நான் உங்களுடைய பக்தை. உங்கள்கிட்ட பிரார்த்தித்து உங்களுடைய அருளையும் அனுகிரகங்களையும் பெற வேண்டும் என்றுதான் நான் தொடர்ந்து உங்களை வந்து தியானித்துக் கொண்டிருக்கிறேன். அருள் கொடுங்க, ஆசிகள் கொடுங்க, எண்ணிய எண்ணத்தை ஈடேற வையுங்கள் குருராஜா. எனக்கு கிடைப்பவை நன்மையாக இருக்கும் பட்சத்திலே தயவு செய்து தாமதிக்க வேண்டாம், அருள் கூர்ந்து அனுகிரகம் தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எந்த மடத்துக்கு போனாலும் 8 திக்குகளில் விழுந்து வணங்குங்கள். அது ஒரு சேவை. அவர்கிட்ட இருந்து நாம் பெறக்கூடிய அந்த அருளும் ஆசிகளும் எந்த மாதிரி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணா நமக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிறத அசைக்க முடியாத பக்தியுடன், யாரும் எதுவும் சொல்லி வந்து அந்த பக்தி நாம் அவர் மீது வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அது எக்காலத்திலும் வந்து அசைந்து விடக்கூடாது. அன்ஷேக்கபிள் ஃபெய்த் அப்படின்ற நம்ம அன்வேவரிங் ஃபெய்த் அசையவே கூடாது எப்பவுமே. வேற என்னங்க இருக்குது இந்த வாழ்க்கையில? வேற என்ன என்ன பெருசா என்ன பண்ணிட முடியும்? இருக்கிற கொஞ்ச நாள் வாழ்க்கை, அந்த வாழ்வில் சந்தோஷம் மகிழ்வும் வேண்டும். அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனை வருடங்கள் கடந்து வந்தீங்களோ அதெல்லாம் சும்மா பேப்பர் செய்தித்தாள் கிடையாது, சும்மா ஜஸ்ட் அது ஒரு நோட் புக்கில் அப்படி திருப்புற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுதான் 10 வருடங்கள் கழித்தும் அதே மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான். இந்த இடத்தில் நித்தியமானது நிரந்தரமானது அப்படின்னா நாம் அவர் மீது வைக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது, நாம் அவர் மீது செலுத்தக்கூடிய பக்தி, அவருக்கு செய்யக்கூடிய சேவை, அவர் நாமத்தை உரைப்பது, அவர் நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பது, 4 பேருக்கு அவரை பற்றி சொல்றது, குருராஜரை வந்து வணங்குங்க, அவர்கிட்ட போங்க, உங்களுக்கு தீராத கஷ்டம் தீர்ந்துவிடும், நிச்சயமா அருள் செய்வார், அனுகிரகம் பண்ணுவார், கால நேரம் பார்த்து கருணை புரியும் மகாபிரபு அவர். அதை விட வேறு வந்து இங்கே மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்வையும் தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய சந்தோஷம், நிரந்தர சந்தோஷம், வாழ்வின் மூச்சு நிற்கும் வரை மகிழ்வை தரக்கூடியது gururajar மீது நாம் வைக்கக்கூடிய பக்தி. அவர் சொல்லுவாருங்க, அடுத்து உங்களுக்கு நெக்ஸ்ட் சொல்லுவார், நீங்க எங்க போனோம், நீங்க வந்து தெய்வத்தை பார்க்கணும், எந்த தெய்வத்தை போய் பார்க்கலாம், இன்னொரு குருமார் யாருன்னா பார்க்கணுமா அப்படின்ட்டு உங்களுக்கு உண்டான வாழ்வு செம்மையாவதற்கு உண்டான அனைத்து வழிகளையும் அவர் நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டி கொண்டு தான் இருப்பார். நமக்குள்ளாகவே ஒரு மிகப்பெரிய பெருமிதம் வர வேண்டும் gururajar பக்தர்கள் அப்படிங்கிற இடத்துல.
கூட்டத்தில் கரைந்து விடக்கூடாது. ஒரு 100 பேர் 200 பேர் நிற்கிறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் நிற்கிறீங்க, ஒரு கோயிலுக்கே போறீங்கன்னா 10ஓடு 1 11ஆக நாமும் நின்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற எண்ணமே வரக்கூடாது. ராயரே, உங்களுக்காக ஒரு சிம்மாசனத்தை என் இதயத்தில் நான் வைத்திருக்கிறேன். அந்த இதை நான் எப்பொழுதெல்லாம் விழித்துக் கொள்கிறேனோ அப்பொழுதெல்லாம் உங்களது ஸ்மரணையில் இருந்து கொண்டிருக்கிறேன். எப்போதான் தூங்கும் பொழுது மட்டும்தான் கனவில் நீங்கள் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருந்தால் அதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி என்னுடைய மூச்சில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள் குருராஜா. எப்பொழுது இந்த மூச்சு நிற்கிறதோ அப்பொழுதுதான் உங்களுடைய நினைப்பு இந்த ஸ்தூலத்தை விட்டு அகலும் அப்படின்னுட்டு பெருமிதத்தோடு நாம் அந்த இடத்தில் இருக்க வேண்டும். என்ன சொல்றேன், என்ன சொல்ல வரேன்னா, அவரை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம்னா நீங்கள் சளைத்தவர்கள் கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் பெருமையாக இருக்கலாம், பெருமிதமாக இருக்கலாம், மகிழ்வாக இருக்கலாம். அவரை பற்றி தெரியாத விஷயங்கள் சொன்னால் தெரிந்துவிடும், கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? அதனால குருராஜரை பற்றி பேசுவதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மலை போல் குவிந்து கிடக்கிறது. அந்த மலையை கூட வந்து அளந்துடலாம். ஆனால் அவருடைய அருளையும் அவருடைய அனுகிரகத்தையும் அவர் இதுவரை செய்திருக்கக்கூடிய அந்த நிறைய எவ்வளோ மகிமைகள் செய்திருக்காருங்க. தெரியாத புது புது மகிமைகள்லாம் கேட்கும்போது ஆச்சரியங்களாக இருக்கிறது. இன்ன gururajar இப்படியெல்லாம் செய்திருக்காருன்ட்டு வழி காண்பிப்பார். சந்தேகம் இல்லாத ரொம்ப குதர்த்தனமான சிந்தனையெல்லாம் இல்லாமல் நீங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அவங்களுக்கே தெரியாது. அடுத்து நான் இங்கே போனேங்க, அவர் வந்தாருங்க, கூப்பிட்டாருங்க, எனக்கு தெரிஞ்சவர் அங்கே இருந்தாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு பின்னால் இருந்து அவர் சூக்ஷமமாக உங்களை இயக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் வைத்த பக்தி அந்த அளவு இருக்கிறது அவர் மேல. அந்த பக்தி, நீங்கள் வைத்த பாசம், அவர் மீது அளப்பரிய அன்பு, இதெல்லாமே சேர்ந்து ச்சே நம்ம பையன் நம்ம பாப்பா அப்படிங்கிற உணர்வை அவருக்கு கொடுக்கப்பட்டு உங்களை வழிநடத்தி கொண்டிருப்பார். எவ்வளோ கால்குலேஷன்ஸ் பிரகாரம் நடந்துட்டு இருக்கு. அனைவரின் கணக்கிற்கு மிக துல்லியமான விடையை வழங்கும் வித்தகநாதன் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். தப்பிக்கவே முடியாது. இப்படி அப்படிலாம் கிடையாது. அப்படியே வசந்த காலம் வீசுற மாதிரி இருந்தாலும் திடீர்னு புயல் அடிச்சிடலாம். புயல் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் திடீர்னு அப்படியே மாறி போயிட்டு அப்படியே மார்பிங் ஆகிட்டு அப்படியே வசந்த காலம் வீசிடலாம். எது எப்படி நடந்தாலும் உங்கள் அருகிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன், உங்கள் நிழலிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன் குருராஜா. உங்களது அருள் ஆசிகள் தவிர இந்த உலகத்தில் பெரிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது குருராஜா. தாயரே அவர்கிட்ட சொல்லணும், நம் உளப்பூர்வமாக அதை உணர வேண்டும். மற்றதெல்லாம் சர்வசாதாரணமாக உங்கள் காலடியில் தேடி வருங்க. மற்றது எல்லாமே எல்லாருக்குமே சொல்ல முடியாது. இதெல்லாம் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மனிதர்கள் இருக்காங்க. அத்தனை கோடி மனிதர்களுக்கும் நான் பேச அவர்கள் கேட்க வாய்ப்புகள் கிடையாது. இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா இவர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. இது எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை நிச்சயமா எல்லாருக்கும் சொல்ல முடியாது, எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியாது. அவரவர்களுடைய பிராப்தம், அவரவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய அருள் அனுகிரகம் கர்மா அப்படின்னு இருக்கிறீங்களா? ஒரு சின்ன தீப்பொறி தான் பேசுவது, ஒரு தீப்பொறி. நான் பேசுவது ஒரு சின்ன ஒரு தீப்பொறியாக கூட இருக்கும். ஆனால் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கலாம், நம்பிக்கைவாதியாக இருக்கலாம், குருராஜரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவராக இருக்கலாம். இந்த ஒரு சின்ன தீப்பொறி உங்கள் எண்ணத்திற்குள் வைக்கப்பட்டால் அது மிகப்பெரிய தீயாக கொழுந்து விட்டு எரியும் பக்தி தீயாக எரிந்து கொண்டு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி இருப்பவர்களுக்கும் சேர்த்து மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கும் நிச்சயமாக. அதுதான் அந்த ஒரு சின்ன ட்ரிகர். அந்த ட்ரிகரிங் வேலை தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. நாம் பேசுவது, நாம் செய்து கொண்டிருப்பது எல்லாமே அவருடைய அருள், அவருடைய ஆசிகள், அவருடைய வழிகாட்டல் தாங்க. அவர் அருள், அவருடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட இந்த இடத்தில் பேச முடியாது நிச்சயமாக. அதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. மகானுபாவர் மகாபிரபு ஜெகத்குரு ராஜாதிராஜர் அவர் கொடுத்த அனுமதி, அவர் கொடுத்த அனுமதி, அவர் கொடுத்த சமிக்கை, அவர் சொன்னதுனால தான் இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. எப்படி பண்ண முடியும் பாருங்க. அதனால எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், மகிழ்வாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள், உங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேற வேண்டும். குருராஜரிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. ஆகஸ்ட் 11 மறந்து விடாதீர்கள். நிச்சயமா பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லை காலம் கடந்து பார்க்குறோம் சார், இதை நாங்கள் 11ஆம் தேதிலாம் போயிடுச்சு, லேட்டாக பார்க்குறோன்னா வரக்கூடிய அந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையில, புதன்கிழமை பாருங்கன்னா வியாழக்கிழமை போங்க, செவ்வாய்க்கிழமை பாருங்கன்னா வியாழக்கிழமை போங்க. அந்த வியாழன் அன்று சென்று உங்கள் வீட்லையோ இல்லை கோயிலுக்கோ சென்று குருராஜரை இருகரம் கூப்பி வணங்கி அவர் முன்னால் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
நிச்சயம் உங்களுக்கு அருள் கொடுத்துருவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.